ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் sri suyambu cars vellore. இவங்கக்கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி, எலக்ட்ரிக்குன்னு எல்லா வகையான கார்ஸும் குவாலிட்டி ரொம்ப குவாலிட்டியாகவும் விலை ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கும். உங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ இருந்தால் மீதி ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஃபைனான்ஸ்லேருந்து உங்களுக்காக ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கூட கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக யாருமே கொடுக்க முடியாத விலையில் தரமாகவும் யாருமே கொடுக்க முடியாத வகையில் இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக் அப்டேட் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற வண்டி ஒரு செம்ம குவாலிட்டியான மைலேஜ் தரக்கூடிய டீ போர்டு வண்டி, டொயோட்டா இட்டியாஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to sixty to seventy percent இருக்குது. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, A B S brake, company company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக குவாலிட்டியாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஐந்து லட்சத்தி இருபத்தைந்தாயிரம், five lakhs twenty five thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற வண்டி ஒரு தரமான லக்ஸுரி வண்டி, நல்ல ஆட்டோமேட்டிக் வண்டி, பட்ஜெட் விலையில் சூப்பராக quality up to date company service ரெக்கார்டுடன் இருக்கிற Skoda Laura auto gear one point nine diesel engine, two thousand seven model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, டேக்ஸ் கூட கரண்ட்டில் இருக்குது. ரோட் டேக்ஸ் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. வண்டியோட tyres up to sixty to seventy percent இருக்குது. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, airbag, steering audio control, company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வெறும் மூணு லட்சம், த்ரீ லேக்ஸ். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். மூணு லட்சத்துக்கு ஆட்டோமேட்டிக், அதுவும் சன்ரூஃபோட வர மாடல் கார் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க, டக்குன்னு வாங்கிக்கிங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ். ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற வண்டி ஹோண்டா மொபீலியோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. Tyres up to sixty to seventy percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, air bags, touch screen music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக குவாலிட்டியாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம், four lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ஸோ நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள். இவ்வளோ இவ்வளோ பெரிய வண்டிக்கு இந்த விலை ரொம்ப ஒர்த்து தான். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க, டக்குன்னு வாங்கிங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி நல்லா பில்டு குவாலிட்டி உள்ள நல்லா மைலேஜ் தரக்கூடிய சூப்பரான வண்டி ஃபோர்ட் ஈகோஸ்போர்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி ஒன்பது ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to sixty to seventy percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, A B S brake, air bags, company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக குவாலிட்டியாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி பத்தாயிரம், four lakhs ten thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டியை வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க.